இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் முஸ்லிம்களுடைய பரம விரோதியாக இருந்தவர், பல யுத்தங்களிலே முஸ்லிம்களுக்கு எதிராக படை தளபதியாக வந்து முஸ்லிம்களை சீர்குலைத்தவர். சொல்லப்போனால் உஹத் யுத்தத்திலே முஸ்லிம்கள் சற்று தோல்வியடைவதற்கு காரணமாக இருந்தவர். பின்னால் இஸ்லாத்திற்குள்ளால் வருகிறார். ரோமர்களுடைய 4 லட்சம் படையினரை வெறுமனவே 3000 பேர்களை வைத்துக்கொண்டு விரட்டி அடித்த மாவீரர், சைஃபுல்லா அல்லாஹுடைய வாள் என்ற சிறப்பு பட்டத்தை பெற்ற காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறு இருக்கிறதே, பெரும் ஆச்சரியம் கண்ணியமானவர்களே. நபி அவர்களுடைய ஒரே ஒரு வார்த்தையினால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்களுடைய எந்த வார்த்தை இவர்களை இஸ்லாத்திற்குள்ளால் ஈர்த்தது, இவர்கள் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற முழு வரலாறையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்திலே எத்தனையோ படை தளபதிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பல யுத்தத்தை சந்தித்திருக்கிறார்கள். அந்த யுத்தம் சில சந்தர்ப்பங்களிலே வெற்றியையும் கொடுத்திருக்கிறது, தோல்வியையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே ஒரு படை தளபதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கலந்து கொண்ட 100 யுத்தங்களிலே இதுவரை எந்த தோல்வியையும் கண்டது கிடையாது. போன எல்லா யுத்தங்களிலே வெற்றியை மட்டும் கண்ட மாவீரர் அவர் வேறு யாரும் கிடையாது, நபி அவர்களுடைய படை தளபதி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்திற்கு முன்னால் முஸ்லிம்களுடைய பரம விரோதியாக இருந்தார்கள். பரம விரோதியாக மட்டும் இருக்காமல் யுத்தங்களிலே முஸ்லிம்களுக்கு எதிராக காஃபிர்களுடைய படைகளுக்கு தலைமை தாங்கியவர்கள். பல சூழ்ச்சிகள் மூலமாக முஸ்லிம்களுடன் யுத்தம் செய்தவர். அது மட்டுமல்லாமல் உஹத் யுத்தத்திலே முஸ்லிம்களுக்கு சிறிய தோல்வி ஏற்பட்டது. அந்த தோல்வி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்ததே எதிரி படை தளபதியாக இருந்த இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஆனால் கண்ணியமானவர்களே, இவர்கள் இஸ்லாத்திற்குள்ளால் நுழைகிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு முஅத்தாவுடைய யுத்தத்திலே 4 லட்சம் ரோமாபுரி படையை வெறுமனமே 3000 பேரை வைத்துக் கொண்டு விரட்டி அடித்து சாகச வரலாறை இந்த உலகத்திலே பதித்தார்கள். இந்த சாகசத்தின் காரணமாக அல்லாஹுடைய வாள் என்ற சிறப்பு பெயரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சூட்டினார்கள். சைஃபுல்லாஹ், அல்லாஹுடைய வாள் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர்கள் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு இருக்கிறதே ஆச்சரியம் கண்ணியமானவர்களே. அல்லாமா வாகிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இதே போல அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவில், இமாம் இப்னு அசாக்கிர் தங்களுடைய கிதாபில், இதே போல கன்சுல் உம்மால் போன்ற கிதாபுகளிலே காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற சம்பவம் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு நலவை நாடிய பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்படுத்தினான். என்னுடைய நேர்வழி என்னுடைய கண்களுக்கு முன்னால் தென்பட்டது. ஒவ்வொரு யுத்தங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் எதிர்த்து கொண்டிருந்தேன். அந்த யுத்தத்திலிருந்து திரும்பிச் செல்லும் பொழுதெல்லாம் நீ பிரயோஜனம் இல்லாத ஒரு விடயத்தில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகைத்து விடுவார்கள், ஒரு நாள் வெற்றி பெற்றே தீருவார்கள் என்ற உணர்வு என்னுடைய உள்ளத்திலே இருந்து கொண்டே இருந்தது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவுடைய சந்தர்ப்பத்திலே மக்காவை நோக்கி வந்த பொழுது நான் ஒரு குதிரை படையுடன் இணைந்து உஸ்ஃபான் என்ற இடத்திலே நபி அவர்களை மக்காவிற்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்தினேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எங்களுக்கு முன்னால் இருந்தார்கள். லுஹருடைய நேரம் வந்தது. சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் லுஹர் தொழுகையை தொழ வைத்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நபி அவர்களின் மீதும் சஹாபாக்களின் மீதும் திடீர் தாக்குதலை நடாத்துவோமா என்று கருதினோம். ஆனால் இது பற்றிய தீர்க்கமான முடிவு எம்மிடத்திலே எழவில்லை. இதிலே மிகப்பெரிய ஒரு நலவு மறைந்திருந்தது என்று காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். நம்மை தாக்க முயல்கிறார்கள் என்ற விடயம் நபி அவர்களுக்கு தெரிந்ததும் அசருடைய தொழுகையை சலாத்துல் ஹௌஃப், அதாவது யுத்த களத்திலே எப்படி தொழ வேண்டுமோ அந்த முறைப்படி சஹாபாக்களுக்கு தொழுகையை நடாத்தினார்கள். இதனால் நபி அவர்களை தாக்குவதற்கு எம்மால் முடியாமல் போனது. இந்த தொழுகையை பார்த்ததும் ஒரு விதமான பயம் எம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டது. இந்த விடயம் நடந்ததற்கு பிறகு நான் என்னுடைய உள்ளத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான உதவியின் மூலம் பாதுகாக்கப்படக்கூடியவர் என்று நான் நினைத்துக் கொண்டேன். காரணம் என்ன? கண் முன்னால் நபி அவர்களுடைய விடயத்தை முடிப்பதற்கு சந்தர்ப்பம் இருந்தும் எம்மால் அது செய்ய முடியாமல் போனது. அசருடைய தொழுகையை தொழும் பொழுது நபி அவர்களுடைய விடயத்தை முடித்து விடுவோம் என்று நினைக்கும் பொழுது தொழுகையுடைய முறையையே இறைவன் மாற்றி கொடுத்தான். அதனால் எம்மால் நபி அவர்களை கொல்ல முடியாமல் போனது என்பதாக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? ஹுதைபியா என்ற இடத்திலே குறைஷி தலைவர்களுக்கும் நபி அவர்களுக்கும் மத்தியிலே ஒப்பந்தம் ஏற்பட்டு அடுத்த வருடம் வந்து நீங்கள் உம்ராவை செய்து கொள்ளலாம் என்று குறைஷியர்கள் சொன்னதற்கிணங்க நபி அவர்கள் மக்காவை விட்டு வெளியேறினார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய உள்ளத்திலே சில கேள்விகள் எழுந்து கொண்டிருந்தது. இப்பொழுது நான் என்ன செய்ய, நான் யாருடன் இருக்க? இங்குள்ளவர்களோ அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பேசாமல் நான் நஜாஷி மன்னரிடத்திலே போய் சேர்ந்து விடவா? ஆனால் நஜாஷி மன்னரோ நபி அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு விட்டார். நபி அவர்களுடைய சஹாபாக்கள் நஜாஷி மன்னரிடத்திலே பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆகவே நான் ரோமாபுரி மன்னன் ஹிரக்ல இடத்திலே சென்று விடவா? அவனிடத்தில் இருப்பவர்களோ கிறிஸ்தவர்களும் யூதர்களும் தான். நான் அவர்களிடத்தில் சென்றால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் யூத மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அஜமிகளுடனே நான் இருக்க வேண்டும். இது சரிப்பட்டு வராது. ஆகவே இந்த மக்காவிலே இன்னும் இஸ்லாத்தை ஏற்காமல் கொஞ்ச பேர் இருக்கிறார்களே, இவர்களுடன் நான் இருந்து கொள்ளவா என்ற பல கேள்விகள் என்னுடைய உள்ளத்தில் எழுந்து கொண்டிருந்தன.
எதுவரை என்றால் அடுத்த வருடமும் வந்தது. நபி அவர்கள் அந்த உம்ரத்துல் கதாவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மக்காவிற்கும் வந்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஒப்பந்தம் அடிப்படையில் நபி அவர்கள் 3 நாட்கள் மக்காவிலே இருப்பார்கள். மக்காவிலே இருந்த குறைஷியர்கள் மக்காவிற்கு வெளியில் அந்த 3 நாட்களுக்கு சென்றுவிட வேண்டும் என்ற அடிப்படையில் நானும் மக்காவை விட்டு வெளியே சென்று விட்டேன். நபி அவர்கள் உம்ரத்துல் கதாவை நிறைவேற்றுவதற்காக வந்த பொழுது என்னுடைய சகோதரன் வலீத் இப்னு வலீதும் நபி அவர்களுடன் வந்திருந்தார். என்னை அவர் மக்காவிலே தேடினார், ஆனால் என்னை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. உடனே எனக்கு ஒரு கடிதத்தை மக்காவிலே வைத்து எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே என்னுடைய சகோதரர் என்ன எழுதியிருந்தார் என்றால், நீ விவேகியாக இருந்தும் கூட உன்னுடைய சிந்தனையை விட்டு இஸ்லாம் எப்படி தப்பி போனது என்று நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். இஸ்லாம் போன்ற ஒரு மார்க்கத்தை யாராலும் அறியாமல் இருக்க முடியுமா? ஹாலித் எங்கே என்று என்னிடத்திலே நபி அவர்கள் உன்னை பற்றி கேட்டார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அவரை கொண்டு வந்து சேர்ப்பான் என்று நான் நபி அவர்களிடத்திலே கூறினேன். ஹாலித் போன்றவர்களுக்கு இஸ்லாம் தெரியாமல் இருப்பதா என்று நபி அவர்கள் கூறினார்கள். அவர் தனது போர் திறனையும் விடாமுயற்சியையும் முஸ்லிம்களுடன் சேர்ந்து பயன்படுத்தினால் எவ்வாறு இருக்கும்? மற்றவர்களை விட அவருக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த விடயத்தை சொல்லிவிட்டு என்னுடைய சகோதரர் ஹாலிதே, பல சந்தர்ப்பங்கள் உன்னை விட்டு சென்று விட்டன, இந்த சந்தர்ப்பத்தையாவது நீ பயன்படுத்திக் கொள் என்பதாக கடிதத்திலே எழுதியிருந்தார். என்னுடைய சகோதரனுடைய கடிதத்தை நான் படித்த பொழுது நபி அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை என்னுடைய உள்ளத்திலே எழுந்தது. இஸ்லாத்தை பற்றிய ஆர்வம் என்னுடைய உள்ளத்திலே அதிகரிக்க ஆரம்பித்தது. நபி அவர்கள் என்னை விசாரித்தது என்னுடைய உள்ளத்திலே அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. இந்த காலகட்டத்திலே நான் ஒரு கனவையும் கண்டேன். வறட்சியும் நெருக்கடியும் மிக்க ஒரு பிரதேசத்திலிருந்து விசாலமும் பசுமையும் நிறைந்த ஒரு பிரதேசத்திற்கு நான் செல்வது போல ஒரு கனவை கண்டேன். இந்த கனவு உண்மையான கனவாகத்தான் இருக்கும் என்று என்னுடைய உள்ளத்திலே நான் கூறிக்கொண்டேன். பிறகு மதீனாவை சென்றடைந்ததும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து இந்த கனவை பற்றி சொல்வேன் என்றும் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அதே போல பின்னால் நான் மதீனாவுக்கு சென்றதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை சந்தித்து இந்த கனவை பற்றி கூறினேன். அதற்கு அவர்கள் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? வறட்சியும் நெருக்கடியும் என்பது இறைவனுக்கு இணை வைத்தல் என்பதாகும். அதிலிருந்து நீங்கள் நீங்கி பசுமையான விசாலமான இடத்திற்கு செல்வது என்பது இஸ்லாத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை காட்டியதாகும் என்று கூறினார்கள். பிறகு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் நபி அவர்களை சந்திக்க செல்ல வேண்டும் என்று சொன்னால் யாராவது ஒருவருடன் சேர்ந்து தான் செல்ல வேண்டும். நான் தனியாக செல்லாமல் இன்னொருவருடன் சென்றால் நன்றாக இருக்குமே, யாரை கூட்டிக் கொண்டு செல்வது என்ற யோசனை வந்ததும் சஃப்வான் இப்னு உமையாவிடத்திலே சென்று, அபூ வஹ்பே, நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம் என்று நீர் பார்க்கவில்லையா?
கடைவாய் பற்களைப் போல மிக குறைவானவர்களே மக்காவிலே எஞ்சியிருக்கிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபிகள் அஜமிகள் அனைவரையும் மிகைத்து விட்டார்கள். நாம் நபி அவர்களுடன் சேர்ந்திருந்தால் நபி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு எங்களுக்கும் கிடைக்கக்கூடிய சிறப்பை போல் அல்லவா? ஆகவே நாங்கள் சென்று நபி அவர்களை பின்பற்றினால் என்ன என்று கேட்டதும் சஃப்வான் இப்னு உமையா கோபப்பட்டு, மக்காவிலே யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஒரு காலமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். சஃப்வான் இப்னு உமையாவுடைய தந்தையும் சகோதரனும் பத்ரிலே முஸ்லிம்களினால் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த கோபத்தில் தான் சஃப்வான் இப்படி பேசுகிறார் என்று நான் என்னுடைய உள்ளத்திலே எண்ணிக்கொண்டேன். அதற்கு பிறகு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து இது பற்றி பேசும் பொழுது சஃப்வான் இப்னு உமையா என்ன பதில் சொன்னாரோ அதே பதிலை தான் இக்ரிமாவும் கூறினார். அதற்கு பிறகு நான் இக்ரிமாவை பார்த்து, இந்த விடயத்தை பற்றி வேறு யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, ரகசியமாக வைத்துக்கொள் என்று கூறினேன். பிறகு இக்ரிமா மக்காவுடைய வெற்றி சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரிப்பாளராகத்தான் இருந்தார். அதற்கு பிறகு நான் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னுடைய குதிரையை தயார்படுத்தி கொண்டு வெளியே சென்ற ஆயத்தமானேன். அந்த சந்தர்ப்பத்திலே உஸ்மான் இப்னு தல்ஹாவை நான் சந்தித்தேன். உடனே காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உஸ்மான் இப்னு தல்ஹா என்னுடைய நண்பர், என்னுடைய உள்ளத்திலே நான் எதை நினைக்கிறேனோ அதை இவரிடத்திலே கூறி பார்த்தால் என்ன, முந்தைய இரண்டு பேரிடத்தில் கூறிய அதே விடயத்தை இவரிடத்திலே கூறி பார்த்தால் இவர் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்று நான் யோசித்தேன். அந்த சந்தர்ப்பத்திலே இவருடைய குடும்பமும் முஸ்லிம்களினால் கொல்லப்பட்டது எனக்கு ஞாபகம் வந்தது. எனவே அந்த இருவர் கூறிய பதிலை இவரும் கூறிவிடுவாரோ என்று சொல்லி இவரிடத்தில் இதை பற்றி பேசுவது பொருத்தமற்ற விடயம் என்று நான் நினைத்தேன். அதற்கு பிறகு எனக்குள்ளே நான் சொல்லிக்கொண்டேன், இவரிடத்தில் இதை பற்றி சொன்னால் எனக்கென்ன நஷ்டம் வரப்போகிறது, இவரிடத்தில் இதை பற்றி சொல்லி பார்ப்போம், இவர் அதற்கு என்ன பதிலளிக்கிறார் என்று. உடனே நான் உஸ்மான் இப்னு தல்ஹாவை பார்த்து, எங்களுடைய உதாரணம் ஒரு பொந்துக்குள் அகப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு குள்ள நரியை போல, ஒரு வாளி நிறைய தண்ணீரை ஊற்றினால் அந்த குள்ள நரி எப்படியாவது வெளியே வந்துவிடும், இதே போலத்தான் எங்களுடைய நிலையும் தற்பொழுது இருக்கிறது என்று சொல்லி முந்திய இரண்டு பேரிடத்தில் கூறிய அதே விடயத்தை உஸ்மான் இப்னு தல்ஹாவிடம் கூறிய பொழுது அவர் என்னுடைய பேச்சை ஏற்றுக்கொண்டார். உங்களுடைய விடயம் நன்றாக இருக்கிறது, நானும் நபி அவர்களிடத்திலே வருகிறேன் என்று கூறினார். உடனே நான் உஸ்மான் இப்னு தல்ஹாவை பார்த்து, நபி அவர்களை சந்திக்க இன்றே நான் புறப்பட தயாராகிவிட்டேன், இதே என்னுடைய குதிரை ஃபஜ் என்ற இடத்திலே தயார் நிலையில் இருக்கிறது என்று நான் கூறினேன். பிறகு நாங்கள் இருவரும் மக்காவுக்கு வெளியே இருக்கக்கூடிய யஜூஜ் என்ற இடத்திலே சந்திப்பதாக நாங்கள் முடிவெடுத்துக் கொண்டோம். முதலாவதாக நான் அந்த இடத்திலே சென்றால் நீங்கள் வரும் வரை நான் காத்திருக்கிறேன், நீங்கள் அந்த இடத்தை முதலாவதாக அடைந்தால் நான் வரும் வரை காத்திருங்கள் என்று கூறினேன். பிறகு இரவுடைய கடைசி பகுதியில் ஃபஜ்ர் உதயமாகுவதற்கு முன்னால் அந்த ஜூஜ் என்ற இடத்திலே நாங்கள் இருவரும் சந்தித்துக் கொண்டோம். அதற்கு பிறகு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடங்கினோம். ஹத்தா என்ற இடத்தை அடைந்ததும் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அந்த இடத்திலே நாங்கள் பெற்றுக்கொண்டோம். பிறகு அவர் எங்கள் இருவரையும் வரவேற்க நாங்களும் அவரை வரவேற்றோம். நீங்கள் இருவரும் எங்கே செல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். அதற்கு நாங்கள் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு அவர் நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று முதலில் கூறுங்கள் என்று சொல்ல, நபி அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் புறப்படுகிறோம் என்று சொல்ல, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே காரணத்துக்காக வேண்டித்தான் நானும் புறப்படுகிறேன் என்று சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், ஒரே சந்தர்ப்பத்தில் 3 மாவீரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி ஆயத்தமாகி செல்கிறார்கள். பிறகு மூவரும் சேர்ந்து மதீனாவை நோக்கி புறப்பட்டு சென்றோம். ஹர்ரா என்ற இடம் வந்ததும் எங்களுடைய ஒட்டகத்தை நாங்கள் நிறுத்தி கொண்டோம். நபி அவர்களிடத்திலே நாங்கள் வந்த செய்தி தெரிவிக்கப்பட்ட பொழுது நபி அவர்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். உடனே நான் ஒட்டகத்திலிருந்து நல்ல ஆடைகளை எடுத்து அணிய ஆரம்பித்தேன். இந்த சந்தர்ப்பத்திலே என்னுடைய சகோதரன் ஓடோடி வந்து, அவசரமாக வாருங்கள், உங்களுடைய விடயம் நபி அவர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது, உங்களுடைய வருகையை நபி அவர்கள் எதிர்பார்த்து சந்தோஷம் அடைந்தவர்களாக இருக்கிறார்கள், அவசரமாக வாருங்கள் என்று சொல்ல நாங்களும் அவசர அவசரமாக நபி அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி சென்றோம். நான் நபி அவர்களை தூரத்திலிருந்தே பார்த்து விட்டேன். தூரத்திலிருந்து நபி அவர்களுக்கு முன்னால் நான் நிற்கும் வரை என்னை சிரித்த முகத்துடனேயே நபி அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு நபி அவர்களுக்கு முன்னால் சென்றதும், அஸ்ஸலாமு அலைக்க யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று கூற நபி அவர்களும் என்னுடைய சலாத்துக்கு பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக நான் சாட்சி சொல்கிறேன் என்று ஷஹாதத் கலிமாவை சொல்லி நபி அவர்களுடைய முன்னிலையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். பிறகு நபி அவர்கள் என்னை பார்த்து முன்னால் வருவீராக என்று கூறி நேர்வழி காட்டிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். அதற்கு பிறகு என்னை பார்த்து, உம்முடைய புத்தி கூர்மையை பார்த்து நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை காட்டுவான் என்று ஆதரவு வைத்துக் கொண்டே இருந்தேன் என்று நபி அவர்கள் என்னை பார்த்து கூறினார்கள். அதற்கு பிறகு நான் நபி அவர்களை பார்த்து, உங்களை தடுப்பதற்காக பல யுத்தங்களிலே நான் முயற்சி செய்திருக்கிறேன், எனவே இந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் எனக்கு மன்னித்து விட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள் என்று சொன்னதும் நபி அவர்கள் என்னை பார்த்து, இஸ்லாத்திற்கு முன்னால் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னதும் என்னுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படி இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே எனக்காக வேண்டி மன்னிப்பு கேளுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம ஃபிர் லி காலித் பின் வலீத் குல்லமா அவ்தஅ ஃபீஹி மின் சத்தின் அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு தடுப்பதற்காக எந்த விடயங்களை எல்லாம் ஹாலித் செய்தாரோ அதனுடைய பாவங்களை ஹாலிதுக்காக வேண்டி யா அல்லாஹ் நீ மன்னித்து விடு என்று நபி அவர்கள் துஆ கேட்டார்கள். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு உஸ்மான் இப்னு தல்ஹாவும் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் வந்து நபி அவர்களுக்கு முன்னால் ஷஹாதத் கலிமாவை கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பைஅத்தும் செய்து கொண்டார்கள். நாங்கள் ஹிஜ்ரி 8ஆம் வருடம் சஃபர் மாதம் மதீனாவை வந்தடைந்தோம். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சிரமமான காரியங்களிலே ஆலோசனை செய்யும் பொழுது என்னை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற எந்த நபித்தோழரையும் எனக்கு சமமாக ஆக்கவில்லை. எந்த விடயமாக இருந்தாலும் என்னிடத்தில் தான் மஷூரா ஆலோசனை செய்வார்கள் என்பதாக காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆகவே இப்படியாப்பட்ட மாவீரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாறு தான் இது கண்ணியமானவர்களே. இதற்கு பிறகு பல யுத்தங்களிலே இஸ்லாத்திற்கு சார்பாக கலந்து கொண்டார்கள், படை தளபதியாக கலந்து கொண்டார்கள். சொல்ல போனால் 100 யுத்தங்களிலே படை தளபதியாக கலந்து கொண்டு எல்லா யுத்தங்களிலும் வெற்றியை அடைந்தார்கள். ஈராக்குடைய வெற்றியை அடைந்ததும் காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். முஅத்தாவிலே மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியதும் இந்த காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். இவர்களுடைய இந்த சாகசத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் தெளிவாக பார்ப்போம். ஆகவே சஹாபாக்களுடைய வரலாறுகளை முழுமையாக அறிந்து நாமும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.